களத்திலே வந்து கொண்டிருக்கும் வண்டிய double zero double five Sakthivel Kuthiraikkathi groups Kottur Malaiyandipattinam சின்ன குதிரை.
நான் இவனுக்கு ஒரு அஞ்சு பேர் வரீங்கண்ணா.
அண்ணா மேல நிக்காதாமா.
இல்ல, அவனுக்கு பெரிய இவனுங்க, அவனுக்கு குதிரை ஓட்டினா போதும். ஓரத்தில் போனால் ஆகாது.
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு மூணு. களத்திலே வந்து கொண்டிருக்கும் வண்டிய ஐயாயிரத்தி நானூறு W P Yuvaraj team Maaveeran brothers Maaveeran Rekha நண்பர்கள் கோட்டூர் மலையாண்டிப்பட்டினம் சின்ன குதிரை.
side போகுது.
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் முப்பத்தி மூணு புள்ளி ஒன்பது சைபர்.
மொத்தம் அறுபது குதிரை இருக்குது. நீ
ரைடிங் வரக்கு அரை மணி நேரம் டைம் ஆகும்ல மேலே கீழே வர்றதுக்கு.
ஓட் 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 ஓட்டிக்க. களத்திலே வந்து கொண்டிருக்கும் வண்டிய பதினாறு வெள்ளியங்கிரி யோகேஷ் ருத்ரா குரூப்ஸ் அமராவதி கரிச்சான் குதிரை. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் முப்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஐந்து.
குதிரையவே தூக்கு.
போய் போடுறாங்க வருது.
வா வா வாங்க. ரெடு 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 ஓட்ட. களத்திலே வந்து கொண்டிருக்கும் வண்டிய நாற்பத்தி ஐந்து இருபத்தி ஏழு செல்வா சங்கிலி கருப்பு ரகலைபாய் சங்கலக்குறிச்சி. நடுக்குதிரை முதல் தரம்.
ஏய் ப்ளூ கலரு
அண்ணா யாருங்க எக்ஸல் காரர் சொல்ல சொல்ல உள்ள வரீங்களாமா? ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் முப்பத்தி மூணு புள்ளி ஒண்ணு ஒன்பது. ஏனுங்க இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இப்படி குறுக்காட்டி நின்னீங்கன்னா எப்படிங்கண்ணா? ஓட் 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 ஓட்டிக்க களத்திலே வந்து விட இருக்க மாட்டிய இருபத்தி ஆறு செல்வராஜ் மலையாண்டி கவுண்டனூர் பழனிசாமி நாயுடு கருப்பட்டிவாளையம் உடுமலை கரிச்சான் குதிரை. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் முப்பத்தி நாலு புள்ளி ரெண்டு ஐந்து ஆறு.
சின்ன குதிரை பெருசு வரல,
ரெடு ரெடு வரலாம் வாங்க தம்பி.
ஏன் வரல?
உடம்பு சரியில்லையாமா
விட்டாச்சு விட்டாச்சு ஓட்டிக்க. களத்திலே வந்து கொண்டிருக்க மாட்டேன். தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஒண்ணு மருதாசல கவுண்டர் கௌமாமில் குளிஞ்சாம்பாறை கரிச்சான் குதிரை. அண்ணா இந்த கீழே கிழங்கு இந்த டோக்கன் கொடுத்துருங்க தம்பி கிட்ட. ஓடி வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் முப்பத்தி ஐந்து புள்ளி ஒண்ணு ஐந்து.
போயிட்டு இருக்காங்க. வேற அந்த அக்கா காட்டுல தீ போட்டுருக்காங்க.
கிழிஞ்சு போச்சு. இன்னும் இங்க புகை போட்டுட்டாங்கண்ணா. என்ன புகையா இருக்கு?
விட்டாச்சு விட்டாச்சு ஓட்டு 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 ஓட்டிக்க. களத்திலே வந்து கொண்டிருக்க மாட்டேன். Double zero double five Saswin Dharanesh குதிரை கார்த்திக் ரோப்ஸ் கோட்டூர் மலையாண்டிப்பட்டினம் சின்ன குதிரை. அந்த கடை இருக்கிற இடத்துல எதுக்குன்னா அத்தனை கூட்டம்? குதிரை தேங்குன்னு சொல்லி குதிரைக்கார அப்செக்ஷன் பண்றாங்கன்னா. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் முப்பத்தி மூணு புள்ளி நாலு. கிளப்பேன்டா கவுத்துக்குள்ள வந்துருங்க.
கவுத்து
வெட்டுக்க வெட்டுக்க களத்திலே வந்து கொண்டிருக்க மாட்டியன். ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது சிவன் பிரதேஷ் ஒட்டஞ்சத்திரம் சின்ன குதிரை.
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு சைபர். ஓட் ஓட் ஓட்டிக்க. களத்திலே வந்து கொண்டிருக்க வண்டிய ஏழு சிட்டி லோகே இளையமுத்தூர் சின்ன குதிரை. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் முப்பத்தி ஒன்னு புள்ளி ஆறு ரெண்டு. ஓடுகளத்தில் தயார் வேண்டிய five triple six. Vote vote ஓட்டிக்க. களத்திலே வந்து கொண்டிருக்கும் வண்டி எண் ஃபைவ் ட்ரிபிள் சிக்ஸ் வரதராஜ பெருமாள் துணை டீம்ஸ் பார்ட்னர்ஸ் பொள்ளாச்சி சின்ன குதிரை. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு ஆறு. வரலாம் வாங்க. ரெடி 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 ஓட்டிக்க. களத்திலே வந்து கொண்டிருக்கும் வண்டிய இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு விஸ்வா திவான் சபதோர் சின்ன குதிரை. காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் சார், இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல மட்டும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க சார். ஸ்டார்டிங் பாயிண்ட்ல கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க சார். ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் முப்பத்தி நாலு புள்ளி சைபர் இரண்டு. விடுங்க விடுங்க, விட்டாச்சு விட்டாச்சு. ஓட்டிக்க. களத்திலே வந்து கொண்டிருக்கும் வண்டிய double zero four six Kovai K three groups Kuldar Sabja Velandipalayam Kovai Karichan குதிரை.
இந்த இடத்துல கொஞ்சம் நிக்காது, தெரியாது. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் முப்பத்தி ஒன்பது புள்ளி நாலு ஏழு. களத்திலே ஓடுகிற முடிய முப்பத்தி ரெண்டு பையே சாம்பிரியா குரூப்ஸ் கேரளா சின்ன குதிரை. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் முப்பத்தி ரெண்டு புள்ளி சைபர் மூணு. பைக் வருதுங்க, பைக் ஓரம் பைக்க விட்டாச்சு, பைக் ஓரம் பைக்க.
ஏங்க
அண்ணா கொல்லாம போறாங்க.
களத்திலே வந்து நாற்பத்தி நாலு பதினாலு வினோத் பிரவீன் மோதிராபுரம் நடுக்குதிரை முதல் தரம்.
அங்க கொடி ஏத்தியாச்சு, யார் போக சொன்னா?
அங்க பிளாக் ஒயிட் பிளாக் மேல தூக்கி இருக்குது அண்ணா. அவங்க போடலீங்க.
அண்ணா குதிரைக்காரரு
பார்க்காம அவங்க போயிட்டாங்கண்ணா. அங்க கொடி மேல இருக்குதுண்ணா. நாங்க எப்படி கீழே இங்க ரெட்டு போடுறது?
இங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க அது கொஞ்சம் கேளுங்கண்ணா.
அண்ணா உங்களுக்கு புரியலையா?
என்னங்க நீங்க புரியலையாண்ணா?
அங்க வண்டி
அடிச்சிட்டாங்க. பரவாயில்ல, தாண்டி
வெட்டுக்க வெட்டுக்க ஓட்டு. களத்திலே வந்து கொண்டிருக்க மாட்டியன் double two double five Sultan Kerala Rekla jills Kolinjamparai Rekla வின்னன்ஸ் கொளிஞ்சாம்பாறை சின்ன குதிரை. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு ஒன்பது முப்பத்தி ஏழு. Team forty one brothers Jhansi Kodangipatti. Ready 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 மாறிக்க. களத்தில் வந்து கொண்டிருக்க முடிய எண்பத்தி எட்டு டபிள்யூ ஹசத் டீம் ஃபார்ட்டி ஒன்பது ஜான்சி கோடங்கிப்பட்டி சின்ன குதிரை.
ஓடி வாங்க வாங்க வாங்க. ரெடி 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 ரெடி. களத்திலே வந்து கொண்டிருக்க மண்டியன் மூணு Selvakumar Marimuthu Singanallur A P Arun groups Pollachi சின்ன குதிரை.
தொட்டி வெளியே தள்ளிடுற தம்பி. அவன் சேவ் பண்ண காப்பி இருக்காதுப்பா. அனுப்பிச்சிருவீங்களா? எவ்வளவு கொடுக்கணும்?
ஓட்டு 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 ஓட்டிக்க. களத்திலே வந்து கொண்டிருக்க மண்டியன் double nine Basha team forty one brothers Anand Nalluttukuli சின்ன குதிரை. ஓடி வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் முப்பத்தி நாலு புள்ளி ஒன்பது ஒன்னு முப்பத்தி நாலு. களத்தே வந்து கொண்டிருக்க மண்டியன் double zero double five Loganathan Nataraj Kudurai Karthi groups Kottur Malaiyandi Pattinam Karichan group Karichan குதிரை. ஓடி வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் முப்பத்தி இரண்டு புள்ளி எட்டு ஆறு முப்பத்தி இரண்டு புள்ளி எட்டு ஆறு.
எழுபது லட்சம் ஒரு லட்சம் கிடக்குறாங்க. சுயநலங்கள்லாம் கை கயிறு பிடிச்சி போட போக மாட்டேங்குது. கயிறு தூக்கி
ரெடி ரெடி ரெடி. விட்டாச்சு விட்டாச்சு விட்டாச்சு.
நேர் நேர் போகுது.
ஓட்டிக்க. களத்திலே வந்து கொண்டிருக்க மண்டியன் ஐம்பது ஐம்பத்தைந்து சிறுவாணி குரூப்ஸ் கோவை சின்ன குதிரை.
கோயிலுக்கு போய்
ஓட்டு நிக்கிறாங்க பாரு.
எட்டு என்னோடதுங்க. அதான் பொரியலுங்க, பொரியல ஓட்டுறது. ஆ இல்லைங்க, அஞ்சு வேறங்க.
ஓடிய குதிரை எடுத்துக்கொண்ட நேரம் முப்பத்தி ஒன்னு புள்ளி ஏழு ரெண்டு. மண்டியன் எழுபத்தி நாலு ஐம்பத்தி ஏழு விஷ்ணு எல்லத்துறை பாப்பம்பட்டி பழனி கரிச்சான் குதிரை. என்ன கீழே குதிரை இருக்குதா? இன்னும் கீழே இன்னும் குதிரை இருக்குதா?
நான் வெளியே அஞ்சு மணிக்கு போட்டுவேன்.
காலையில் அஞ்சு மணி வரைக்கும்.
எங்க சித்தூர் வரைக்கும் போயிட்டு வந்து
காலையில் அஞ்சு மணி வரைக்கும். பாத்தியா? துறை கூட சுற்றுவாராமா? இதெல்லாம் கேக் நல்லா தான் இருக்குது. ஓடுற பார்த்தாரு.
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட அண்ணா மேலே இருந்து வண்டியை கீழே விட வேண்டாம். ஒரே ஒரு குதிரை இருக்குது. மார்க் மார்க் அந்த பக்கம். ரெடு ரெடு ஓட்டிக்க. களத்திலே வந்து கொண்டிருக்கும் வண்டி double nine Lachu team forty one Pradesh Anand Nalloothukuzhi Karichan குதிரை.
அந்த
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் முப்பத்தி மூணு புள்ளி சட்டாச்சு. ஓட்டிக்க. களத்திலே வந்து கொண்டிருக்கும் வண்டியன் double zero double nine K S Karthik K G F brothers Kovai நடுக்குதிரை முதல் தரம். மன்னிக்கிறோம். களத்திலே வந்து கொண்டிருக்கும் வண்டியன் double one double zero Ajay Thangavel Jameen Uthukuli சின்ன குதிரை.
இருக்கு இருக்கு அஜயோட
பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க. வீட்டுக்கு ஓட்டிக்க. களத்திலே வந்து கொண்டிருக்கும் வண்டியன் double zero double nine K S Karthi K G F brothers Kovai நடுக்குதிரை முதல் தரம்.
ரைட்ல வா, இன்னைக்கு போயிட்டு வா, finishing போயிட்டு வா, finishing போயிட்டு வா. வா சீக்கிரம் வா, கிளம்பியாச்சு வா.
கொண்டு வா கொண்டு வாங்க சீக்கிரமா கொண்டு வாங்க. களத்திலே வந்து கொண்டிருக்கும் வண்டியன் ஐம்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு கே எல் பிரதேஷ் மணிகாரன் சல்லை கரிச்சான் குதிரை.
ஓய்.
சொல்லணுமில்ல. இவங்க ரெண்டு பேரும் தான் ஃப்ரேம்ல வராங்க. உள்ள வாங்க. ஓய்.